Friends, நாம் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் CHENNAI CARS VELLORE. உங்கள் location Vellore new bypass road, near collector office. Google map location டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க பார்த்துக்குங்க. சென்னை கார்ஸில் நம்ம பார்க்க போகிற முதல் வண்டி ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. நைன்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Diesel engine, tyres up to eighty percent இருக்குது. Power steering, power windows, mirror adjustment, new leather seat covers, A B S brake, steering audio control, air bags, steering adjustment, cruise control, auto climate control, company music system இருக்குது. வண்டியில் டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப தரமாக குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஆறு லட்சத்தி ஐ எழுபத்தைந்தாயிரம், six lakhs seventy five thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஒரு லட்ச ரூபாய் இருந்தால் மீதி ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். சென்னை கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. வெறும் இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Diesel engine, tyres up to eighty percent இருக்குது. Power steering, power windows, new leather seat covers, A B S brake, air bags, auto climate control, cruise control, infotainment system, rear A C எல்லாமே இருக்குது. வண்டியில் ஒரு டென்ட்டு கூட இல்லாமல் ஷோரூம் கண்டிஷனில் ரொம்ப தரமாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பத்து லட்சத்தி ஐந்தாயிரம், ten lakhs five thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பதாயிரரூபா இருந்தால் கூட மீதி ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். சென்னை கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி டொயோட்டா etios, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. வெறும் நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Up to date company service record இருக்குது. Tyres up to ninety percent இருக்குது. Power steering, power windows, mirror adjustment, new leather seat covers, A B S brake, air bags, company music system இருக்குது.
வண்டியில் டென்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப தரமாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் எழுபதாயிரம் eight lakh seventy thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸில் இந்த வண்டி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஒரு லட்ச ரூபாய் இருந்தால் மீதி ஃபைனான்ஸ் பண்ணி தரலாம். சென்னை கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி மாருதி எர்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. One lakh seventy thousand kilometre ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. Power steering, power windows, mirror adjustment, new leather seat covers, push button start, A B S brake, air bags, steering audio control, touch screen music system, top A C, rear ஏசின்னு எல்லாமே இருக்குது. எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் ரொம்ப தரமாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஏழு லட்சத்தி எழுபதாயிரம், seven lakh seventy thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி தரலாம். சென்னை கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி மாருதி ரிட்ஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Tyres up to seventy percent இருக்குது. Power steering, power windows, mirror adjustment, new leather seat covers, A B S brake, air bags, steering audio control, remote control lock, company music system இருக்குது. வண்டி ரொம்ப தரமாக ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஃபோர் லேக்ஸ், நாலு லட்சம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி தரலாம். சென்னை கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. முப்பதாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. நியூ டயர்ஸ் இருக்குது. Power steering, new seat covers, A B S brake, air bags, A C, company system music system இருக்குது. வண்டி ஃபைவ் சீட்டர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஆறு லட்சத்தி முப்பதாயிரம், six lakhs thirty thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபுல் லோனே பண்ணி தரலாம்.